ஆல்ரெடி வந்து 40 இன்ச் ப்ளவுஸ் வந்து எப்படி பேட்டர்ன் போடுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்ட் 2 வீடியோ தான். அந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி எப்படி வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட் வீடியோ தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஹலோ எவ்ரிவான், நான் Sathya. Welcome to ssbindigirlcreation. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோவில் 40 இன்ச் ப்ளவுஸ்க்கு எப்படி பேட்டர்ன் போடுறதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் இந்த பேட்டர்னை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேட்டர்னில் சீம் அலவன்ஸ் நம்ம எதுவும் கொடுக்கல. ஆனால் ஃபேப்ரிக்கில் லே பண்ணி கட் பண்ணும்போது சீம் அலவன்ஸ் கொடுத்து தான் கட் பண்ணுவோம். அது எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோவோட ஃபஸ்ட் பார்ட் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஹூக் பட்டி, நெக்கு, ஷோல்டரு, அப்புறம் ஹார்ம் ரவுண்டு எல்லாத்துக்குமே வந்து நான் 1/2 இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுக்குறேன். நீங்களும் 1/2 இன்ச் இல்லைன்னா 1/4 வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா, அதாவது இப்போ தான் ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 1/2 இன்ச் கொடுங்க. சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து நான் 1.5 இன்ச் கொடுக்குறேன். மீதி எல்லா பிளேஸுக்குமே வந்து நான் 1/2 இன்ச் தான் கொடுத்துருக்கேன். அதாவது பேண்ட் அட்டாச் பண்ணுறதுக்கு, பேக் நெக் பார்ட்டுக்கு, அப்புறமா வந்து வெஸ்ட் பேண்டுக்கு எல்லா பிளேஸுமே வந்து நான் 1/2 இன்ச் தான் கொடுக்குறேன். சைடு ஜாயினிங்க்கு மட்டும்தான் நான் வந்து 1.5 இன்ச் கொடுக்குறேன். நம்ம பேண்ட் கட் பண்ணும்போது வந்து நம்மளோட அந்த டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டும் சேர்த்து வச்சு தான் கட் பண்ணியிருப்போம். பட் வந்து ஃபேப்ரிக்கில் லே பண்ணி கட் பண்ணும்போது அந்த டாட்டை வந்து ஃபோல்டு பண்ணி வச்சு தான் வந்து லே பண்ணி கட் பண்ண போகிறோம். சேம் வந்து வெஸ்ட் பேண்ட்லேயும் வந்து பேண்ட் அட்டாச் பண்ணுறதுக்கு 1/2 இன்ச்சு, பாட்டமில் ஃபோல்டு பண்ணி அடிக்கிறதுக்கு 1/2 இன்ச்சு, ஊக் பட்டி சைடு வந்து 1/2 இன்ச்சு, சைடு வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். பேக் பார்ட்லேயும் கீழே பாட்டமில் 1/2 இன்ச்சு, நெக்கு, ஷோல்டரு, ஹார்ம் ரவுண்டு எல்லா பிளேஸ்லையுமே வந்து 1/2 இன்ச் கொடுங்க. சைடு ஜாயினிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு இல்லைனா 2 இன்ச் கொடுங்க. நீங்கள் இங்கே ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து 2 இன்ச் கொடுத்தா பேக் பார்ட்லேயும் வந்து சைடு ஜாயினிங்க்கு 2 இன்ச் கொடுங்க. 1.5 கொடுத்தா இங்கேயும் 1.5 கொடுங்க. இப்போது இந்த பேட்டர்னை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு லைனிங் ஃபேப்ரிக் மேலே அலைன் பண்ணி வச்சு ஃபஸ்ட்டு வந்து பேட்டர்னை சுற்றி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சைடில் வந்து எவ்வளோ எவ்வளோ சீம் அலவன்ஸ் கொடுத்தோமோ அதை வந்து இன்னொரு லைன் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து லைனிங் ஃபேப்ரிக், மெயின் ஃபேப்ரிக் ரெண்டுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். லைனிங் ஃபேப்ரிக் மேலே பேட்டர்னில் ட்ரா பண்ணோம்ல டாட்ஸ், அது எல்லாமே வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ட்ரேஸ் பண்ணுறது எப்படி தெரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ட்ரேசிங் வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட ரைட் சைடு மேலே லைனிங் ஃபேப்ரிக் எப்படி அலைன் பண்ணி வச்சு நெக் சைடு வந்து நம்ம 1/2 இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்தோம்ல, அந்த 1/2 இன்ச் மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு குட்டி குட்டியாக நாட்சஸ் வந்து கொடுத்துக்கோங்க. நான் கம்ப்ளீட்டாக ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்படி குட்டி குட்டியாக நாட்சஸ் கொடுக்கும்போது நம்ம ஆஃப் இன்ச்சில் வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்தோம்ல, அந்த ஸ்டிச்சிங் பக்கத்து வரைக்கும் தான் கொடுக்கணும். அந்த ஸ்டிச்சை கட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக நாட்சஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா லைனிங் ஃபேப்ரிக்கை வந்து இப்படி ராங் சைடு வந்து டேர்ன் பண்ணி மேலே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து லைனிங் ஃபேப்ரிக்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் சைடு ஃபுல்லாக வந்து அலைன் பண்ணி வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடு ஃபுல்லாக வந்து நான் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து டாட்ஸ் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க, இல்லை பிகினராக இருந்தீங்கன்னா சென்டரில் வந்து இப்படி டாட்ஸுக்கு சென்டரில் ஒரு லைன் இருக்குல்ல, அந்த லைனில் வந்து ஒரு ஸ்டிச் கொடுங்க. சென்டரில் வந்து ஏன் ஸ்டிச் கொடுக்கணும்னா, சம்டைம்ஸ் வந்து நம்ம நெட் ஃபேப்ரிக்கில் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது மெயின் ஃபேப்ரிக் வந்து விலகிடும், நம்ம லைனிங் ஃபேப்ரிக்கில் மட்டும் டாட்ஸ் வந்து விழுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் சென்டரில் வந்து இப்படி ஸ்டிச் கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா டாட்ஸ் வந்து நீட்டாக வரும். இப்போ வந்து டாட்டை ஃபோல்டு பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து டாட்ஸ் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் வந்து பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி முடியும் போதும் வந்து பேக் ஸ்டிச் கொடுத்து முடியுங்க. அப்போ தான் வந்து அந்த த்ரெட்டு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், வெஸ்ட் டாட் பிடிச்ச உடனே வந்து நம்மளோட ஒரு கப் ஷேப் வந்து கரெக்டாக வந்து ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். ப்ளவுஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வெஸ்ட்டு டாட் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து மார்க் பண்ணும்போது வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல, ஏன்னா நான் பேட்டர்ன் போடும்போதே வந்து எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்ம பேட்டர்ன் வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எந்த டவுட்டுமே வராது. நெக்ஸ்ட்டு வந்து ஹூக் டாட் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுவும் சேம் அப்படி தான் சென்டரில் வந்து அந்த டாட்டோட எண்டு வரைக்கும் ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க சென்டரில். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோல்டு பண்ணி டாட் ஸ்டிச் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா வந்து நம்ம போடுற எல்லா வீடியோஸும் வந்து நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த சைஸுக்கான, அதாவது ப்ளவுஸ் சைஸுக்கான எல்லா பேட்டர்னும் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் எதுவும் அப்லோட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா இந்த வீடியோவிலேயே வந்து நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து போடும்போது உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ப்ளவுஸோட கப் ஷேப் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சைடு ஹார்ம் டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஹார்ம் டாட்டும் சேம் தான். இப்போ எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி சென்டரில் வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு அதை ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்க. ஹார்ம் டாட் ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் டாட்ஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி வந்து இன்னொரு சைடு வந்து ப்ளவுஸ்க்கு டாட் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னொரு சைடும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டுக்கும் வந்து வெஸ்ட் பேண்ட் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். என்னடா வெஸ்ட் பேண்ட் வந்து அட்டாச் பண்ணுறது பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அட்டாச் பண்ணி வச்சுருக்காளேன்னு பார்க்குறீங்களா? இதில் வந்து இன்விசிபிளாக வந்து நம்ம வெஸ்ட் பேண்ட் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கூட வந்து சுருக்கம் எதுவுமே இல்லை பாருங்கள், நல்லா நீட்டாக அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி தான் வந்து நம்ம இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம பார்த்தோம்னா பார்த்த உடனே தெரிஞ்சிடும் அந்த ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா வெஸ்ட் பேண்ட் வந்து கரெக்டாக சீட்டாக இருக்கா, கப் ஷேப் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி வந்து வெஸ்ட் பேண்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஸ்டெப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போவுமே வந்து வெஸ்ட் பேண்டை ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெண்டு லைனிங் ஃபேப்ரிக்கு ஒரு மெயின் ஃபேப்ரிக் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு வந்து ஒரு லைனிங் ஃபேப்ரிக்கை வச்சு சைடு ஃபுல்லாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே லைனிங் ஃபேப்ரிக்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து எப்படி வந்து பேண்ட் வந்து பாடி பார்ட்டோட அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ டீட்டெயிலாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாடி பார்ட்டோட பேக் சைடு எடுத்துக்கிட்டு நம்ம எவ்வளோ சீம் அலவன்ஸ் கொடுத்தோம், ஆஃப் இன்ச்னா ஆஃப் இன்ச், இல்லைனா 1/4னா 1/4, அது கரெக்டாக வந்து வெஸ்ட் பேண்டுக்கும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ மேலே எவ்வளோ இருக்கோ அது வந்து வெஸ்ட் பேண்ட்லேயும் அதே சேம் அளவில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஆஃப் இன்ச் கொடுத்தோம்னா அந்த ஆஃப் இன்ச்சை வந்து ரெண்டு சைடும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒருவேளை பாடி பார்ட்டும் இந்த மாதிரி வெஸ்ட் பேண்டும் அலைன் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ஒரு இன்ச்சஸ் வந்து சீம் அலவன்ஸ் வந்து மாற்றி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது மேலே ஆஃப் இன்ச் கீழே கால் இன்ச் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக பார்க்கும்போது பேண்ட் வந்து லென்த்து ஒன்றும் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா சுருக்கம் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து என்ன சொன்னேன்னா ரெண்டு சைடும் வந்து சேம் சீம் அலவன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன்.
இப்போ ஸ்டிச் பண்ணும்போது பாடி பார்ட்டோட ரைட் சைடு மேலே வந்து பேண்டோட ரைட் சைடை வச்சு அலைன் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். எப்போவுமே வந்து பேண்டு ஸ்டிச் பண்ணும்போது இப்படி ஒரு 1/4 வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி விட்டு நம்ம மார்க் பண்ணோம்ல அந்த 1/2 இன்ச் சீம் அலவன்ஸ், அந்த சீம் அலவன்ஸ் மேலேயே வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். இழுத்து இழுத்து ஸ்டிச் பண்ணாமல் கரெக்டாக வந்து அந்த ஃபேப்ரிக் வந்து எப்படி கரெக்டாக அலைன் ஆகுதோ அதே மாதிரி வந்து வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணும்போது வெஸ்ட் டாட்டுக்கிட்ட வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா இங்கே வந்து வெஸ்ட் டாட்டை வந்து இன்சைடு ஃபோல்டு பண்ணி எடுத்து விட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து ரெண்டும் அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அதை பார்த்து அப்படியே நீங்களும் ஸ்டிச் பண்ணுங்கள். வெஸ்ட் டாட் வந்துருச்சு. இப்போ வெஸ்ட் டாட்டை வந்து இப்படி மேலே மடித்து விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி ஏன் மேலே மடித்து விட்டு ஸ்டிச் பண்ணுறோம்னா, அப்படியே வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அந்த வெஸ்ட் டாட் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. ஃபிட்டிங்கும் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படி வந்து ஃபேப்ரிக் அலைன் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்குன்னு. கப் ஷேப் வந்து கரெக்டாக தனியாக தெரியுது. பேண்ட் வந்து கரெக்டாக கீழே சீட் ஆகுது பாருங்கள். ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சைடில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து வெஸ்ட் பேண்டை வந்து லைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து 2 கட் பண்ணோம்ல, அது ஒன்று ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு லைனிங் ஃபேப்ரிக்கை வந்து கீழே பாட்டமில் வந்து ஸ்டிச் பண்ணி பேக் சைடு வந்து திருப்ப போகிறோம். நம்ம கரெக்டாக எவ்வளோ 1/2 இன்ச்சு சீம் அலவன்ஸ் கொடுத்தோம்ல, அந்த 1/2 இன்ச்சிலேயே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு லைனிங் ஃபேப்ரிக்கும் வந்து நம்ம பேண்டோடு அட்டாச் பண்ணி கீழே பாட்டம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த லைனிங் ஃபேப்ரிக்கை வச்சு தான் நம்ம வந்து இன்விசிபிளாக வந்து நம்ம பட்டி வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். பாடி பார்ட்டை இப்படி ஷோல்டர்லேருந்து இப்படி ரோல் பண்ணிகிட்டே வாங்க.
வெஸ்ட் பேண்ட் அட்டாச் பண்ணோம்ல, அந்த இடத்துல லைனிங் ஃபேப்ரிக்கை இப்படி ஜாயின் பண்ணி பேலன்ஸ் இருக்கிற ஃபேப்ரிக்கெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு வெஸ்ட் பேண்ட் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி தள்ளி விட்டுட்டு நம்ம வெஸ்ட் பேண்டை ஸ்டிச் பண்ணும் போது ஒரு ஸ்டிச் போட்டோம்ல, அந்த ஸ்டிச் மேலேயே வந்து இப்போ இன்னொரு ஸ்டிச் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த வீடியோவில் மட்டும்தான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவெல்லாம் ஜஸ்ட் பேட்டர்ன் மேக்கிங் மட்டும்தான் டீச் பண்ணுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எந்த டவுட்டும் வராது. ஒருவேளை அப்படி டவுட் வந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் என்னென்னு கிளியர் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே பிடிச்சி இப்படி உள்ளே இருக்கிற ஃபேப்ரிக்கை வெளியே எடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இன்விசிபிளாக வந்து நம்ம வெஸ்ட் பேண்ட் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி நீங்களும் இதே மாதிரி வந்து பேட்டர்ன் போட்டு கரெக்டாக வந்து ஃபேப்ரிக்கில் வந்து சீம் அலவன்ஸ் எவ்வளோ கொடுக்கணுமோ கரெக்டாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் வராமல் ப்ளவுஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக வரும். நம்ம இப்போ வெஸ்ட் பேண்ட் வந்து தனியாக எடுத்து விட்டோம்ல, பாருங்கள் அது தனியாக இருக்குது. அதோட ஜாயின் பண்ணியிருந்தோம்னா வெஸ்ட் பேண்ட் வந்து ஒரு இழுத்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். அது எடுத்து விட்டதுனால அது இங்கே அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை பாருங்கள். இப்போ சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து லைன் ஃபேப்ரிக்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஜாயின் பண்ணி ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்னொரு சைடும், அதாவது வெஸ்ட் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம hook part and I part வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது என்னோடய ரைட் ஹேண்ட் சைடு ஹூக் பட்டி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் லைனிங் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணி நம்ம ராங் சைடு வந்து டேர்ன் பண்ணிவிடுவோம். அதனால் லைனிங் ஃபேப்ரிக் இருந்தால் ஓகே தான். இல்லை என்கிட்ட மெயின் ஃபேப்ரிக்கே இருக்குனாலும் நீங்கள் மெயின் ஃபேப்ரிக் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே வந்து லைனிங் ஃபேப்ரிக் தான் எடுத்திருக்கேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து நான் ஐ பட்டி ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து மெயின் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து நான் 2.5 இன்ச்சில் வந்து ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ஐ பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து 3 இன்ச்சில் வந்து ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து ஊக் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ப்ளவுஸோட ரைட் சைடு வந்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணோம்ல அந்த ஸ்ட்ராப், அது கரெக்டாக வந்து இப்படி அலைன் பண்ணி வச்சு நாம் கொடுத்த 1/2 இன்ச் சீம் அலவன்ஸு கரெக்டாக விட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். 1/2 இன்ச் மட்டும் விட்டு பேலன்ஸ் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேப்ரிக்கை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்ட்ராப்பை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி அது மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க. நம்ம பேக் பார்ட்டில் வந்து பாட்டம் வந்து கீழே அடித்து திருப்புவோம்ல, பேக் சைடு வந்து ஸ்ட்ராப் 2 இன்ச்சு ஃபேப்ரிக் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து ஹூக் பட்டியும் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ வந்து ராங் சைடு வந்து இப்படி எடுத்துக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை இப்படி மடித்து இப்படி வச்சு கரெக்டாக வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ, அதாவது நான் எப்போவுமே வந்து ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பேக் ஸ்டிச் கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபினிஷ் பண்ணும்போது வந்து பேக் ஸ்டிச் கொடுத்து தான் ஃபினிஷ் பண்ணுவேன். நீங்களும் வந்து அதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஹூக் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஐ பட்டி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஐ பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ப்ளவுஸோட ராங் சைடு வந்து ஸ்டிச் பண்ணி ரைட் சைடு வந்து எடுக்க போகிறோம். நம்ம கொடுத்தோம்ல 1/2 இன்ச் சீம் அலவன்ஸு, அது ஃபேப்ரிக்கில் கரெக்டாக அலைன் பண்ணி வச்சு அந்த 1/2 இன்ச் சீம் அலவன்ஸ்லேயே வந்து கரெக்டாக வந்து ஒரு ஸ்டிச் கொடுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை 1/2 இன்ச்சு விட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸை ரைட் சைடு எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேப்ரிக்கை இப்படி ரைட் சைடு ஃபோல்டு பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டிச்சிங் ரிலேட்டடான வீடியோஸ், அப்புறம் பேட்டர்ன் மேக்கிங்கு, அப்புறம் சிம்பிளாக வந்து பீடு ஒர்க் டிசைன், அதாவது ஆரி ஒர்க் வந்து நார்மல் நீடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலோட லிங்க் வந்து ஷேர் பண்ணிவிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி சொல்லுங்கள். ஸ்டிச்சிங் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணும்போது வந்து பேக் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இங்கே வந்து ஒரு ஸ்டிச் கொடுங்க. 1/4 கேப் விட்டு இன்னொரு ஸ்டிச் கொடுங்க. அதாவது அங்கே 2 ஸ்டிச் கொடுக்க போகிறோம். அந்த 2 ஸ்டிச்சுக்கும் சென்டரில் தான் வந்து நம்ம வந்து ஹூக் லூப் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹூக் பட்டி அப்புறம் ஐ பட்டி ரெண்டுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்.
நான் ஆல்ரெடி வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பேக் பார்ட் ஃபுல்லாமே வந்து நான் லைனிங் ஃபேப்ரிக் அலைன் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணி டாட்ஸ் எல்லாம் பிடிச்சு கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து நம்ம 1/2 இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்தோம்ல, அது கரெக்டாக அதுபடி தான் ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ்ஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ஸ்லீவ்ஸ்க்கும் வந்து லைனிங் ஃபேப்ரிக்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஸ்லீவ்ஸ்க்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு டிசைன் பண்ண போகிறோம். அந்த டிசைன் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பேப்பர் கேன்வாஸ் வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்டட் சைடு வந்து 4 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 4 இன்ச்சுக்கும் சென்டரில் வந்து 2 இன்ச் வந்து அதாவது சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இப்படி வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி ஒரு டைமண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடு வந்து இதை அப்படியே டைமண்ட் ஷேப்பை வந்து இப்படி ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3/4 கேப்பை விட்டு இன்னொரு லைன் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்படியே கட் பண்ணி இந்த டைமண்ட் ஷேப்பை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் அழகாக இந்த மாதிரி வந்து ஒரு டிசைனர் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ கட் பண்ணோம்ல, இதே மாதிரி வந்து இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பேப்பர் கேன்வாஸும் லைனிங் ஃபேப்ரிக் மேலே வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு சென்டரில் வந்து ஒரு லாங் ஸ்டிச் கொடுங்க. அதாவது ஸ்லீவ்ஸோட சென்டரில் வந்து மார்க் பண்ணி ஒரு லாங் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க.
சென்டரில் இப்படி மார்க் பண்ணி அந்த மார்க்கிங் மேலேயே வந்து ஒரு லாங் ஸ்டிச் கொடுத்துட்டேன். பேப்பர் கேன்வாஸை சுற்றி வந்து ஒரு 1/2 இன்ச் விட்டு பேலன்ஸ் இருக்கிற ஃபேப்ரிக்கெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த 1/2 இன்ச்சை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி சைடு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஸ்லீவ்ஸோட ரைட் சைடு வந்து வச்சு அட்டாச் பண்ணி ராங் சைடு வந்து டேர்ன் பண்ண போகிறோம். ஸ்லீவோட ஃபுல் லென்த் வந்து 10.5 இன்ச்சு, 10 இன்ச்சு வந்து ஸ்லீவ் வரும். இந்த 1/2 இன்ச்சு வந்து ஹார்ம் ஹோல் வந்து ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்கு போயிடும். ஸோ 10 இன்ச்சில் பாதி வந்து என்ன 5 இன்ச்சு. அந்த 5 இன்ச்சுக்கு வந்து இந்த சைடு 2 இன்ச்சு, இந்த சைடு 2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பேப்பர் கேன்வாஸ் வந்து கட் பண்ணி எடுத்தோம்ல, அது வந்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரெயிட்டாக அலைன் பண்ணி வச்சு, அதாவது நம்ம லாங் ஸ்டிச் கொடுத்தோம்ல, அந்த ஸ்டிச்சிங் மேலேயே வந்து கரெக்டாக அலைன் பண்ணி வச்சு லாங் ஸ்டிச் வந்து ஒன்று கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து நான் இப்போ மார்க் பண்ணுறோன்னு அதே மாதிரி வந்து டைமண்ட் ஷேப்பில் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது பேப்பர் கேன்வாஸ் மேலே ஸ்டிச் பண்ணக்கூடாது, அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இந்த பேப்பர் கேன்வாஸும் மெயின் ஃபேப்ரிக்கும் வந்து பின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லாங் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பேப்பர் கேன்வாஸ் பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டிச் கொடுக்க போகிறோம் டைமண்ட் ஷேப்பில். பேப்பர் கேன்வாஸ் பக்கத்துலேயே வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ சென்டரில் இருக்குல்ல, அதாவது அந்த பேப்பர் கேன்வாஸ் பக்கத்தில் வந்து ஒரு 1/4 விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம லாங் ஸ்டிச் கொடுத்தோம்ல, அந்த அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டெல்லாம் வந்து பிரித்து விட்டுட்டு இந்த பேப்பர் கேன்வாஸை வந்து ராங் சைடு வந்து டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிவிட்டு ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்தீங்கன்னா நம்மளோட ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரி வந்து இன்னொரு ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு பாடி பார்ட்டோட ஸ்லீவ்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனல் லுக் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
1/4 விட்டு கட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நாட்சஸ் கொடுத்து டர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் டாப் ஸ்டிச் வேணால் கொடுத்துக்கலாம், இல்லைனா ஹேம் பண்ணுறதா இருந்தால் ஹெம்மிங் கூட பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த பேப்பர் கேன்வாஸை வந்து திருப்புறதுக்கு முன்னாடி வந்து நம்ம லாங் ஸ்டிச் வந்து 2 டைம்ஸ் கொடுத்தோம்ல, அந்த 2 டைம்ஸ் கொடுத்த லாங் ஸ்டிச்சோட த்ரெட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டேர்ன் பண்ணுறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும்.
ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்கும். ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து இந்த பிளேஸில் வந்து டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து எம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம்.